tiruppur மாவட்டம் காங்கேயம் அருகே செம்மங்குழிப்பாளையம் பகுதியில் அரிய வகை நோய்கள் ஆடுகளை தாக்கி பத்துக்கும் மேற்பட்ட உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ள நிலையில் தற்போது மாடுகளும் பல்வேறு தொற்றுகளால் பாதிக்கப்பட்டுள்ளன. அரிப்பு, அம்மை, வாயின் கீழ் காயங்கள் போன்ற நோய்களால் பாதிக்கப்பட்ட மாடுகளுக்கு உரிய சிகிச்சை வழங்க முடியாமல் விவசாயிகள் திணறி வருகின்றனர். சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் உள்ள இந்த பகுதியில் விவசாயம் நிலவில்லாத நிலையில் கோழி, ஆடு, மாடு போன்ற கால்நடைகளை வளர்ப்பது முக்கிய வருமானத்தினை ஏற்படுத்துகிறது. தற்போது மாடுகளில் நோய்கள் அதிகரிப்பதால் பால் உற்பத்தியும் பாதிக்கப்பட்டுள்ளது. சிகிச்சைக்கு அருகில் உள்ள பெரிய காளியப்ப கவுண்டன் வலசு கால்நடை மருத்துவமனை செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. ஆனால் அங்கு மருத்துவர்களோ அல்லது பணியாளர்களோ இல்லாமல் மருத்துவ உதவிகள் கிடைக்கவில்லை என விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் போதிய மருந்துகள் இல்லாதது விவசாயிகளை ஆவலற்ற நிலையில் ஆழ்த்தியுள்ளது. தனியார் மருத்துவரை பணம் கொடுத்து சிகிச்சை அளிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகியுள்ளதால் விவசாயிகள் மத்திய மற்றும் மாநில அரசின் தலையீடுடன் முழுநேர அல்லது பகுதி நேர கால்நடை மருத்துவமனை அமைக்க வேண்டியது அவசியம் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
காங்கேய வட்டம் மரவாளை ஊராட்சி சம்குளிப்பாளைய ஊர்லேருந்து பேசுகிறேங்க. இப்போ இங்கே இருக்கிற எங்களுக்கு எங்கள் ஊர் வந்து பார்த்திங்கன்னா ஒரத்தப்பாளையம் அணையை ஒட்டி இருக்கிற ஊர். ஆல்ரெடி சாய கழிவு நேரம் பாதிக்கப்பட்டிருக்கிற மக்கள் நாங்கள். அதனால் நாங்கள் வந்து இப்போது வேறு விவசாயமெல்லாம் வந்து பெருசாக ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த கால்நடையை வச்சு தான் நாங்கள் வாழ்வாதாரமே இருக்குது எங்களுக்கு. இந்த கால்நடை பார்த்திங்கன்னா மாடு, ஆடு, கோழி இதெல்லாம் இருக்குது. ஆனால் எங்கள் ஊரிலிருந்து இந்த பெரிய காளிப்பங்கொண்டன் வலசு ஊருக்கு கிட்டத்தட்ட ஆறு டு ஏழு கிலோமீட்டர் வருது. ஒரு சினையூசி போகிறதுனாவோ இல்லை ஒரு மாட்டுக்கு ஏதோ உடல்நலக்குறைவு ஏற்பட்டாலோ நாங்கள் மருத்துவரை தொடர்பு கொண்டால் அவங்க ஃபோன் எடுக்கிறதில்ல. உடனடியாக நாங்கள் இங்கேருந்து மாட்டை அவ்வளோ தூரம் பிடிச்சிட்டும் போக முடியாது. ஒரு சினையூசி போகிறதுனா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறுரூவா சார்ஜ் பண்ணுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அன்றாட ஒரு ஒரு விவசாயி எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணு டு நாலு மாடு அஞ்சு மாடு வரைக்கும் வச்சுருக்காங்க. இதே ஒரு பெருந்தொகையை நாங்கள் செலவிடப்படுறோம். இன்னொன்று, அரசு மருத்துவர் அங்கே இருக்கிற உதவி மருத்துவரெல்லாம் வந்து அங்கே டைமிங்க்கு இருக்கிறதே இல்லைங்க. எப்போ போனாலும் பூட்டியாக தான் இருக்குது. அப்புறம் இன்னொன்று, எப்போ போய் மருந்து கேட்டாலும் மருந்து இல்லை, ஸ்டாக் இல்லை, ஸ்டாக் இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. அது உடனடியாக வந்து கவர்மெண்ட் வந்து அந்த மருந்தை சப்ளை கரெக்ட் பண்ணணும். அதுவும் இல்லாமல் எங்களுக்கு வந்து உதவி கால்நடை மருத்துவம் சங்குலி பழத்திலேயே அமையணும். இங்கே கிட்டத்தட்ட நூறு விவசாயிகளுக்கு மேலே இருக்கிறோம். எங்களுடைய பால் உற்பத்தி எல்லாமே நாங்கள் கவர்மெண்ட்டான பொதுத்துறை நிறுவனம் ஆவினுக்கு தான் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால் இது வந்து கவர்மெண்ட் உடனடியாக, அரசு இதுக்கு உடனடியாக எங்களுக்கு வந்து ஒரு துணை இல்லது உதவி கால்நடை மருத்துவம் இங்கே வந்து சங்குலி பழத்தை அமைச்சு எங்களுடைய மிகப்பெரிய ஒரு தேவையை பூர்த்தி செய்யணும்னு கேட்டுக்கொள்கிறோம்.
காங்கேயம் வட்டம் மரவாளையம் ஊராட்சிக்குட்பட்ட செம்மன்குழிப்பாளையம் கிராமத்தில் ஆவின் நிறுவன உதவி சப்சென்டர் இங்கே செயல்பட்டு வருகிறது. சுமார் நூறு விவசாயிகள் இங்கே பால் உற்பத்தி செஞ்சு சொசைட்டிக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம். ஆனால் கால்நடைக்கு கருவூட்டல் ஊசி போடுறது என்றால் சாவடி பெரிய வாலியப்பவுண்டன் வலசு என்கிற ஒரு கிராமம் ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ளது. அதாவது குறிப்பிட்ட மாட்டுக்கு நசியம் இருக்கிற போது டாக்டர் கூப்பிட்டா டாக்டர் வர்றதில்லைங்க. ஃபோன் பண்ணால் ஃபோனும் எடுக்கிறதில்ல. சில டயத்துக்கு அங்கே போனோம்னாலும் அங்கேயும் ஒருத்தர் டாக்டர் இருக்கிறதும் இல்லை. அதனால் வந்து எங்களுக்கு வந்து முடிஞ்ச வரைக்கும் எங்கள் ஊருக்கு ஒரு கால்நடை உதவி மையம் வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும்னு நல்ல பலதரப்பட்ட விவசாயிகள் ரொம்ப ஆர்வத்தில் இருக்கிறோம். முடிஞ்ச வரைக்கும் அது எங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும்.
மரபாளையம் கிராமத்தை சேர்ந்த செம்புலிப்பாளையத்தில் சேர்ந்தவங்க பேசுகிறேங்க. ஈரோடு மாவட்டத்து எல்லையில் இருக்கிறோம். இங்கே கால்நடைகள்லாம் அதிகமாக இறந்துக்கிட்டு இருக்கிறது. அதை வந்து யாரும் கவனிக்கிறது இல்லை, பார்க்கறது இல்லை. இங்கே நாய் தொல்லை அதிகமாக இருக்குது. அந்த அரசாங்கம் பார்த்து இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு செய்யணுங்கிறது சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், கேட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
எத்தனை ஆடு இறந்துருக்குதுங்கண்ணா?
இங்கே ஒரு சுமார் பத்து ஆட்டுக்கு மேலே இறந்துருச்சு. இப்போ நேற்று கூட ஒரு அஞ்சாறு ஆடு இறந்துருச்சு. ஏதோ ஒரு வயிற்றுல பிடுங்குற மாதிரி இருக்குது, அப்படியே கொஞ்ச நேரத்தில் இறந்துருது.
அது என்ன நோய் வாய்ப்பட்டிருக்குங்கண்ணா?
யாரும் வந்து அதுக்கு பார்க்குற மாதிரி இல்லை. டாக்டர் கூப்பிட்டால் ஃபோன் எடுக்கிறது இல்லை. டாக்டரு வந்து ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டருக்கு அந்த தான் கால்நடை மருத்துவமனை இருக்குது. இங்கே உதவி மருத்துவமனை ஒன்று இங்கேயே பக்கத்துலேயே இருந்ததுன்னா எங்களுக்கு சௌகரியமாக இருக்குது.